அவர்தான் சாமி.
அது இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் ஸ்கிரிப்ட் சொதப்பிருச்சுடா.
சமாளிச்சுக்க.
அப்பா நீ வீடு கட்டணும்னு வந்தியாடா ராஜா?
ஆமா, கொட்டாய் தான் போட்டிருக்கிறேன்.
ஆஹ் இப்ப இப்ப சொல்லி வரேன் கேளு, சொல்லி வரேன் கேளு.
சொல்லு சொல்லு சொல்லு.
பாவம் புள்ள வீடு கட்டணும்னு ஆசைப்படுறான்டா, அவனுக்கு ஏதாவது ஒரு அருள்வாக்க சொல்லி முடிச்சு விடுறான். நீ வீடு கட்ட காலையில எந்திரிச்சு காலையில டேப்ப வச்சு வீடு எல்லாம் அளந்து அதுக்கப்புறம் ஜேசிபியை கொண்டாந்து கிளீன் பண்ணி
இவன் சாமியாரா கொத்தனாரா?
சொல்லி வரப்ப நீ குறுக்கால தடுத்தினா உன் வீட்டு முச்சந்தியில முக்காடி தேவி போட்டு மூவட்டு உட்காந்துக்குவா மூதேவி. அப்புறம் துரத்துறதுக்கு நான் தான் வந்தா விட நாலு நாள் ஆனாலும் போக மாட்டான்.
சரி சாமி, சரி சாமி.
சாமி அது உட்காந்துதான் இருக்கு ரொம்ப வருஷமா.
உனக்கும் சொல்லி வரேன் இருப்பா. அந்த நீ ஜேசிபியை வச்சு கிளீன் பண்ணினா
உண்மையுமே கொத்தனார் தான் போலயே.
குறுக்கால வந்து விழுகொண்டா நாகப்பாம்பு. அந்த நாகப்பாம்பை நீ துரத்தி விட்டின்னா
வருது ஒரு நல்ல பாம்பு.
அட கிறுக்கு தாயாளி இவனை வெட்டுங்கடா. அந்த நாகப்பாம்புக்கு முட்டை வச்சு நீ அனுப்புனா
ஆஹா,
எடுத்துட்டு போயிருவாரு. உன் குடும்பம் விளங்கும், குலம் விளங்கும், எல்லாம் விளங்கும்.
அப்ப அந்த முட்டை
முட்டை விளைச்சுனா ஆம்லேட் போட்டுக்கு வேண்டா.
அதுக்கு தானே கேட்கிறேன். உள்ள போலி சாமியார்னு
நீ பறக்கால எல்லாத்தையும் கிளீன் பண்ணி ஒரு நல்ல ஆளை பிடிச்சின்னா அவன் குறுக்கால உனக்கு செய்வேன வைப்பான்டா. ஒரு ரெண்டு கொத்தனார பிடிச்சி வந்து, புரியுதா?
சொல்ல மாட்டாப்ல. ரைட்டு.
பாடத்தை நல்லா கேளு. ஒரு கொத்தனார பிடிச்சி வந்து கேளப்பா, சொல்லி வர கேளப்பா.
என்ன படம் சாமி?
ஒரு கொத்தனார பிடிச்சி வந்து ரெண்டு சித்தால வணங்கி வச்சு நீ குறுக்கால சிமிட்டள்ளி நீ மறுக்கால ஓட்டின்னா உன் கடையில வேலையும் நடக்காது.
சொல்லப்பா. சத்தியமா இருந்தாலும் கொத்தனார் தான்டா, எந்த ஒரு மாற்றமும் இல்லடா.
அதுக்கு உனக்கு ஒருத்தன் செய்வேனை வச்சு விட்டான். அவன் வச்சவனை எடுக்கணும்னா எடுத்து வைடா ஆயிரத்தி ஒண்ணு.
பேசாம போயிருவோமா? அதான் யோசிக்கிறேன், போயிடலாம். ஐயோ, நீ குறி சொல்லுவியா மாட்டியா?
அதற்கு முக்காடி வயல உனக்கு குறி சொல்லணும் தானே.
சரி, எனக்கு நீ சொல்ல வேணாம். பொட்டு வச்ச எங்க அண்ணன்.